தான் ஊர் மக்களும் அப்படி தான் பேசிக்கிறாங்க, இன்னும் இலாக்கா ஒதுக்கலைன்னு சொல்லிட்டு. கட்சியும் அது வந்து பார்த்துன்னு தான் இருக்குது. அவங்க மனசில் என்ன இருக்குது எதுன்னு நமக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா என்ஆர் வந்து தனியாக தான் ஆரம்பத்தில் நிற்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் இருக்கக்குள்ளே வந்து நாராயணசாமி போய் எப்படிலாம் டெல்லியில் போய் கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அங்கே இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சரி, பிரைம் மினிஸ்டர் உட்பட வந்து ஒவ்வொரு முறையும் பார்க்கக்குள்ள நான் தான் கூட போவேன். அப்போ அவர் அவ்வளோ சிரமப்பட்டார். இங்கே வந்து எது வந்தாலும் இங்கே வந்து கவர்னரால் எதுவும் ஒன்றும் முடியல. அது நல்லா பார்த்துட்டு தான் நான் அப்பயே வந்து ஃப்ளோர்லேயே நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு தெரியும். இனிமேட்டு வந்து நம்ம அங்கே மத்தியில் யார் ஆட்சி ஆள்றாங்களோ அவங்க இங்கே ஆட்சி ஆள்றது தான் பெஸ்ட்டு. ஆப்போசிட் பார்ட்டி யாருமே ஆளக்கூடாது, யாருமே போட்டியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதை பொறுத்த மட்டும் நான் வந்து மனசார ஒன்று தான் வந்து நேராக வந்து பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணோம். இன்றைக்கி பிஜேபியிலேருந்து நாங்கள் ஒரு ஆறு பேர் ஜெயித்தோம். ஒரு மூணு பேர் நல்லா பொறுப்பில் இருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தருடைய பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு எனக்கு அதை கொடுக்க சொன்னாங்க. அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பதவியை ரிசைன் பண்ணிக்கணும். ஆனால் அதுக்கு லேட்டாகிடும், ரிசைன் பண்ணுங்கள், ஜான்குமாருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பான்னு பார்த்தாங்க. அதுமாதிரி கொடுத்தாங்க. பதவியெலாம் எடுத்துகிட்டு இவ்வளோ லேட் ஆகுது. அது என்னத்துக்கு இது வரைக்கும் இழுத்துனுக்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஒரு வேளை வந்து நான் வந்து என்ஆர்கிட்ட வரலன்ற ஒரு கோபத்தில் இது வரைக்கும் கொடுக்காம கூட இருக்கலாம். அதில் அந்த எனக்கு அதில் கருத்து உடன்பாடு இல்லை. ஒரு வேளை அவருக்குன்னு ஒரு அப்பாசாமி ஏதாவது ஒரு கனவுல வந்து சொன்னால் கூட அது வந்து கொடுப்பாரு. ஒருவேளை அங்கே மேலிடத்துல பிரச்சனை என்னன்னு கூட எனக்கு அது என்னன்னு தெரியல. இப்பெல்லாம் வெயிட் பண்ணுறேன், பாப்பா என்ன அதான் அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த முறை அன்றைக்கி ஒரு முறை நாராயணசாமி வந்து என்னை பார்க்கக்குள்ளே வந்து என்ன பெரிய வந்து பிஜேபியில் போனீங்க, மில்லெல்லாம் திறந்துடுவேன்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. அது அப்போ பிஜேபியில் இருக்கக்குள்ளே அந்த வார்த்தையை சொன்னது என்னமோ எனக்கு தெரியல. அப்போ கேட்டிருந்தார், என்ன நீங்கள் வந்து அமைச்சர் பதவி ஏன் ஒன்றும் தரலன்னு. ஒரு வேளை கொடுத்தா ரெண்டு நாள் ரிசைன் பண்ணிட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு வேளை கொடுக்காம இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ சொல்லியிருந்தேன், போட்டியாக வந்து உங்களுக்கும் எனக்கு தான் போட்டின்னு சொல்லியிருந்தேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அமைச்சர் போஸ்ட்டு கொடுத்து இது போர்ட்போலியோ கொடுக்காம இருக்குது, என்ன எதுன்னு கருத்து தெரியல. இருப்பினும் அவருடைய மனசில் என்ன இருக்குது எதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொது இடங்களில் நீங்க போறீங்களா? அப்ப கேட்கலையே மக்கள், எங்க டிபார்ட்மெண்ட் இல்லாம ஒரு அமைச்சரா இருக்கீங்கன்னு கேட்கலையே மக்கள்.
கேட்குறாங்க தான், என்ன பண்ணுறது, கூச்சமாக தான் இருக்குது, அசிங்கமாக தான் இருக்குது. எதையும் தாங்க எதையும் நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி, மான ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுக்கள், இதெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்கிற அந்த பகவத்கீதையை மனசில் வச்சுன்னு போக வேண்டியதுதான்.
தேசிய அறக்கட்டளை வந்து லட்சிய ஜனநாயக கட்சியா மாறிச்சு.
ஆ
உங்க பாஸ் தான். நீங்க அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டீங்களா இல்ல பாரதிய ஜனதா கட்சியில தொடர்றீங்களா?
இல்லைங்க, நம்ம அதாவது வந்து நான் வந்து ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை கூட்டின்னு வந்ததுக்கு காரணமே வந்து வேறு, பாண்டிச்சேரி நல்லா இருக்கணும், இங்கே இருக்கிறவங்கள விட வந்து நீங்கள் எல்லாம் சிறப்பாக செய்யணும். அவர் நல்ல நாலேஜ் பர்சன், நிறைய எக்கச்சக்கமான பணம் உள்ளவர். இப்போ கூட அவருடைய சொல்லியிருக்கார், நூறு கோடிக்கு தன்னுடைய சொந்த பணத்திலே மகளிருக்காக வந்து வருஷம் வருஷம் செலவு பண்ணுறதான் சொல்லியிருக்காரு. பத்தாவது அவர் அவருடைய போடுற திட்டங்கள்லாம் வந்து அதிபயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு எல்லோரும் சிங்கப்பூர் ஆக்குறேன் சிங்கப்பூர் ஆக்குறேன்னு இவர் என்ன பண்ணார், ஒரு வாரம் போய் சிங்கப்பூர்லேயே போய் உக்காந்துட்டார். உட்காந்து எப்படி தான் இந்த சிங்கப்பூர் டெவலப் ஆச்சுன்னு இருக்கிற எல்லா டெவலப்பர்ஸும் கூட்டார். கூட்டு வச்சு நேராக பாண்டிச்சேரியில் ஆனந்தா இல்லை மீட்டிங் போட்டார். போட்டு என்ன பண்ணார், இங்கேருந்து யார் யாரெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆன ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அப்புறம் இருக்கிற செக்ரட்டரி லெவலில் யார் ஜூனியரு, தாசில்தார், ரிட்டையர்ட் தாசில்தார் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஆயிரம் பேரோட கூட்டி அவர் மீட்டிங் நடத்தினார். இது மாதிரி வந்து பாண்டிச்சேரி எப்படி சிங்கப்பூரை மாற்றணுன்ற டெவலப்பிங்கு ஒன்று சொல்லல, அவர் செஞ்சு காட்டுறாரு அப்படின்றதுக்கு நம்ம அது உதாரணமாக இருக்குது. அவரை கூட்டம் வந்த காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியில் இன்றைக்கி குடி தண்ணீர் நல்லா இல்லை. என்னுடைய ஒரே ஒரு இலக்கு பாண்டிச்சேரியில் வந்து நல்ல குடி தண்ணீரை கொடுக்கணும். இதுதான் ரங்கசாமிகிட்ட பல முறை விதிச்சேன். அவர் நான் அதை பேசினாலே எஞ்சி சட்டசபைக்குள்ளே போயிடுறாரு. அது உங்களை எல்லா பேராளருக்கும் தெரியும், நீங்கள் பார்த்துனுக்குள்ளே பார்த்துருப்பீங்க. அது தண்ணியை பற்றி பேசினாலே அவர் உள்ளே போயிடுறாரு. ஸோ என்னுடைய இலக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கிற எண்பத்தி நாலு ஏரிகளையும் அறுநூத்தொம்பது குளங்களையும் நன்றாக தூர்வாரி ஆழப்படுத்தணும். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வீடுகளிலும் மழைநீர் சேகரிப்பு திட்டம் போடணும். அது மாதிரி போட்டோம்னா மூணே வருஷத்தில் இருக்கிற மழைநீர்லாம் பூமிக்குள்ளே போய் வந்து அனுப்பிச்சு கடலுக்கு அனுப்பலாம். மே நாம் இப்போ என்ன பண்ணுறோன்னா, ரோட்டு ஓரமாகவும் கால்வாய் வழியாக தண்ணி அனுப்புறதை அதை மாறுதலை பண்ணணும்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து மருத்துவத்தில் மிகச்சிறந்து விளங்கணும் பாண்டிச்சேரினும். அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷனில் வந்து நம்பர் ஒன் எஜுகேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். பாண்டிச்சேரியில் வந்து சுத்தமான பாண்டிச்சேரியாக மாற்றணும், பாண்டிச்சேரியில் டிராஃபிக் இல்லாத பாண்டிச்சேரியை மாற்றணும் தான் இந்த ஐந்து இலக்கா வச்சு தான் வந்து அவரை கூப்பிட்டு வந்தோம். பிஜேபி அதுக்குள்ளே வந்து அவர் மேலே இடத்துலேருந்து கூப்பிட்டு அவங்களுடைய வளையத்துக்குள்ளே கூட்டின்னு வந்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இங்கே வந்து எதுவும் நடக்காது. அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இங்கே பாண்டிச்சேரினா தான் நாளைக்கு அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போயிட்டு அவங்களுக்கு தேவையான உதவியோடு வந்து பண்ண முடியும். ஸோ அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இங்கே எதுவும் பாண்டிச்சேரி நகர்த்த முடியாது. சரி, அதனால் இப்போ பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு. இன்னான்னு வெற்றிகரமாக பேச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்ததுன்னா நல்ல முடிவு வந்ததுன்னா
இப்போ பாஜக கூட்டணியில லட்சிய ஜனநாயக கட்சி வந்து வரவேற்கத்தக்கது.
வரவேற்க தகுதி தான். அதுக்குன்னு வந்து நான் johnkumar ஆகிய நான் வந்து நேராக வந்து பாரதிய ஜனதா கட்சி கட்டு கட்டுக்கோப்புகள் தான் இருக்கிறேன். அவங்க ஆசீர்வாதத்தோடு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அவர் வந்து முப்பது தொகுதியில போட்டியிடுவோம், பாண்டிச்சேரியில சிறந்த ஊரை கொண்டு வரோம்னாரு. உங்க கூட்டணியில வந்து எத்தனை சீட்டு அவர் பெறுவாரு?
அதான் என்னன்னு தெரியல, போய் பேச்சுவார்த்தை இருந்தால் தான் தெரியும். அங்கே அமித்ஷாஜி என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ இங்கே வந்து சுரணாஜி என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதுதான் நடக்கும். அவர் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறது இல்லை. சுரணாஜி வந்து மனசு வைக்கணும். இந்த சுரணாஜியும் வந்து ஜோ ஜோஸ் சார்லஸ் அவங்களுடைய பிள்ளை மாதிரி தான். ஏன்னா மார்ட்டின் சாரும் அவங்களும் வந்து நண்பர்கள். அவருடைய பிள்ளை மாதிரி தான் வந்து அவர் பார்க்குறாரு. அவருக்கு வந்து நல்லது தான் பண்ணுவார் என்னுடைய கருத்து.
இப்போ உங்களுக்கு இலாக்கா கொடுக்காதது எதை என்ன காரணம்? உங்களால் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? சதி நடக்கிற மாதிரியா இல்லை என்ன காரணம் ஏதாவது தெரியுதா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்ஆர் வந்து ஆரம்பத்தில் வந்து நான் தான் அவருக்கு செகண்ட் மினிஸ்டர். அவர் கட்சியில் போயிருந்தா ஆரம்பத்திலே சொல்லியிருந்தார், நீ மூணு தொகுதி ஜெயிச்சு கொடுங்க, உங்களை செகண்ட் மினிஸ்டர் ஆக்கிடுவார். ஆனால் பிஜேபி கூட கூட்டணி கூட மாட்டேன்ட்டு அந்த வருத்தம் தான் எனக்கு வந்து, ஐயோ பிஜேபி கூட கூட்டணி கூடலாம் ஏற்கனவே பட்டாசு மாதிரி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் நைட்டாக நைட்டாக பிஜேபி சேர்ந்தேன். அதுக்கு அடுத்த அப்புறமேட்டா பார்த்தா ஒரு வாரத்தில் வந்து பிஜேபி கூட வந்து என்ஆர் வந்து ஜாயின் பண்ணிட்டார். ஸோ அப்போ இன்றைக்கி வந்து என்ஆர் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு, ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் நாராயணசாமி மேலே ஹண்ட்ரட் ருபீஸ் ஏற்ற முடியல முதியோர் பென்ஷன். வந்தவொடனே ஐநூறுரூவா ஏற்றினார். நம்ம பாரத பிரதமர் அதுக்கு சேங்ஷன் பண்ணிட்டார். ஸோ அதனால் மத்திய அரசோட துணையோடு இருந்தால் தான் பாண்டிச்சேரி நல்லா வந்து சிறப்பாக வளரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து என்ஆர் வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருந்தால்தான் கொஞ்சம் வேலைக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் தான் நடக்குது, இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அவ்வளோ இணக்கமா இருக்கிறவங்களுக்கு ஏன் இலாகா கொடுக்க பயப்படுறது?
தெரியலையே, ஒரு வேளை நான் நேர்மையான முறையில் ஆட்சி செஞ்சிருவோம், நான் நேர்மையான முறையில் இருந்து இருப்பணும், அதனால் வந்து ஏற்கனவே இருந்த அமை மற்ற அமைச்சர்கள்லாம் ப்ராப்ளம் ஆகிட போகுதுன்னு கூட பயப்படலாம்.
தேர்தல் தேதி அறிவிக்கிறது இன்னும் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள உங்களுக்கு இலாகா கிடைக்கும் நம்பிக்கை இருக்கா?
கடைசி ரெண்டு மூணு நாளில் கூட கொடுப்பாரு நினைக்கிறேன். johnkumar போர்ட்ஃபோலியோ இல்லாமல் போகக்கூடாது, ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்து ரெண்டு நாளில் காமிச்சு விடுவேன்னா நாளைக்கு எழுதிக்கலாம்ல johnkumar இந்த போர்ட்ஃபோலியோ அமைச்சர்னு, ஒரு வேளை அதுக்காக கூட இருக்கலாம். எப்படி வேணாலும் கருத்து எடுத்துக்கலாம்.